உலக தொழிலாளர்களே, ஒன்று சேருங்கள். இழப்பதற்கு ஏதுமில்லை அடிமை சங்கிலி தவிர, ஆனால் பெறுவதற்கோ ஒரு பொன்னுலகம் இருக்கிறது என்ற வார்த்தையை உரித்தாக்கிய மாமேதை காரல் மார்க்சின் பிறந்த நாளை நெஞ்சில் ஏந்துவோம். அன்பார்ந்த தோழர்களே, காரல் மார்க்சின் வாழ்க்கையை பற்றி ஒரு சில தகவல்களை உங்களிடம் கூற விரும்புகிறேன். காரல் மார்க்ஸ் சிறு வயதிலேயே சிறந்த நபராகவும் படிப்பில் கெட்டிக்காரகவும் இருந்தார். தன்னுடைய 17வது வயதில் பள்ளி இறுதி படிப்பு தேர்வில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. வேலையை தேர்ந்தெடுப்பதை பற்றி ஒரு இளைஞனுடைய சிந்தனை. இதுதான் அந்த கட்டுரையுடைய தலைப்பு. இதுக்கு எல்லா மாணவர்களும் இராணுவத்தில் சேரணும் அப்படின்னு எழுதுறாங்க. ஒரு சில பேர் மத குருவர் ஆகணும், இறைப்பணியை செய்யணும் அப்படின்னு எழுதுறாங்க. ஆனால் அந்த 17 வயது நிரம்பிய இளைஞன் ஒரு தனிநபருக்காக வாழ்ந்தோம் என்றால் அவன் ஒரு சிறந்த அறிவியலாளராகலாம், சிறந்த ஞானியாகலாம், ஒரு பிரபலமான கவிஞனாகலாம். ஆனால் அவனால் ஒருபோதும் மனிதனாக முடியாது. தன்னுடைய சக மனிதனுக்காக வாழும்போது மட்டுமே ஒருவன் சிறந்த மனிதனாகிறான். ஒரு இளைஞன் தன்னுடைய வேலையை தேர்ந்தெடுப்பது என்பது மனித குலத்தின் நன்மைக்காகவே இருக்க வேண்டும் என்று அந்த 17 வயது நிரம்பிய இளைஞனுடைய கட்டுரை நமக்கு தெரிவிக்கிறது. அதே போல்தான் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த மனித குலத்தின் மகத்துவதற்காகவே வாழ்ந்து இறந்தான். காரல் மார்க்சின் இறப்பிற்கு வெறும் 13 நபர்கள் மட்டுமே கலந்து கொண்டார்கள். வரலாற்றையே புரட்டி போட்ட மாபெரும் சிந்தனையாளன் காரல் மார்க்ஸ். அவருடைய அயராத உழைப்பில் உதித்ததுதான் மூலதனம் எனும் கம்யூனிச சித்தாந்தம். காரல் மார்க்சின் வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு எளிதானது வாழ்க்கை அல்ல தோழர்களே. அவருக்கென்று சொந்தமாக வீடு கிடையாது, ஏன் சொந்தமாக நாடு கூட கிடையாது. அவர் ஒரு அகதியாகவே அவருடைய வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய இன்பம் என்பது காதல் மனைவி ஜென்னியை தவிர வேறு எதுவும் இல்லை. வாழ்க்கை முழுவதும் துன்பங்களும் வறுமையும் போராட்டம் மட்டுமே இருந்தது. இந்த மனித குணத்திற்காகவே கடைசி வரை வாழ்ந்து இறந்தான் தோழர்களே. அவர் வகுத்து வைத்த கம்யூனிசம் எனும் சித்தாந்தத்தை வைத்துதான் லெனின் ரஷ்யாவில் புரட்சி செய்தார், மாவோ சீனாவில் புரட்சி செய்தார். அதே வழியை பின்பற்றி நாமும் பயணிக்கிறோம் தோழர்களே. காரல் மார்க்ஸ் சொன்ன வார்த்தையை மட்டும் நினைவு கொள்ளுங்கள். நம் நாட்டில் இன்று எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்கிறது. சாதிய பிரச்சனைகள், மத பிரச்சனைகள், எவ்வளோ கிராமங்களில் வறுமையில் தத்தளிக்கிறார்கள். ஆனால் நம் எல்லோரும் இளைஞர்களே, நாம் எல்லோரும் தன்னுடைய சுய லாபத்திற்காக மட்டுமே வாழ்கிறோம் தோழர்களே. ஆனால் ஒரு மனிதன் என்பவன் தன்னுடைய சக மனிதனுக்காக வாழும்போதுதான் மனிதனாகிறான் என்ற உண்மையை நமக்காக உரத்து சொல்லி இறந்தார் காரல் மார்க்ஸ். அவருடைய பிறந்த நாளை நாம் உறுதியேற்போம். இந்த சமூகத்திற்காகவும் இந்த ஒட்டுமொத்த உழைக்கும் மக்களுக்காகவும் இளைஞர்களே, அவரை படியுங்கள், அவரை போல் வாழுங்கள், இந்த சமூகத்திற்காக மாற்றத்தை நோக்கி போராட வாருங்கள் என்று உங்களை அரைக்கூவி அழைக்கிறோம் தோழர்களே. நன்றி.